நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.